அடித்து பிடிச்சி சாப்பாடு வாங்கலான்னு வரிசையில் வந்தால் பாம்பு கறி, பல்லிக்கறி, கோழிக்கறி, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி எல்லா கறியும் இருக்குது. நான் ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு, அக்கா எனக்கு கொஞ்சம் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, பல்லிக்கறி, பாம்பு கறி எல்லா கறியும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கான்னு கேட்டேன். அந்த அக்காவும் கொடுத்துச்சு. சரின்னு அதை எடுத்துக்கிட்டு அப்படியே சாப்பாடு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். சாப்பாடு வைக்கலான்னு சொல்லி போய்கிட்டே இருக்கிறப்ப தான் எனக்கு தெரியுது, பாப்கார்னை மறந்துட்டேன். ஐயையோ எங்கடா பாப்கார்னுன்னு சொல்லி ஓடுறா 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 திரும்ப ஓடுறா போய் பாப்கார்னை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடலான்னு உக்காந்துருக்கேன். சாப்பிட்ருவோமா? என்ன பண்ணுறது, வெறும் சோறு தான் சாப்பிட. என்ன பண்ணுற முடியும், பசிக்கும்ல, சாப்பிட்டு தான் ஆகணும். பச்சை காய்கறி எடுத்து ஒரு வாய் வச்சுக்க, வெறும் சோறு ஒரு வாய் வச்சுக்க, திரும்ப பச்சை காய்கறி, வெறும் வெறும் சோறு அப்படியே சாப்பிடு. ஆ மீன் வறுத்து வச்சுருக்காங்க, அதை ஒரு கடி கடிச்சிக்கிட்டு முள் அழகாக தூக்கி போட்டுட்றா. அப்போ தான் என்ன பண்ணுறது.